இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 21வது வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையை நிலை நிற்கும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் நீர் செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. மாட்சிமையும் வல்லமையும் உள்ளவரே, மகிமையும் ஜெயமும் மகத்துவம் உடையவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளெல்லாம் உம்முடையவைகள் அப்பா. உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, ராஜ்யம் உம்முடையதப்பா. தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிற தேவன், உம்மை நாங்கள் போற்றுகிறோம் அப்பா. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது அப்பா. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிற தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகுமே இயேசு சுவாமி. உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. நீர் எல்லா துதியும் அங்கீகரிக்கிற தேவன், துதிக்கிறவங்க மத்தியில் அற்புதங்களை செய்கிற தேவன். இந்த இரவு நேரத்தில் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை சொல்லி துதிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம். இன்னைக்கு ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய எண்ணங்கள் அநேகமாக இருக்கும். ஆனாலும் கர்த்தருடைய யோசனையை நிலைநிற்கும். நீங்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய சித்தம் திட்டம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நிறைவேறட்டும் அப்பா. இந்த இரவு நேரத்தில் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஐஸ்வர்யத்திலும் கனத்தினாலும் ஆண்டவரே நிரப்புங்க ஏசப்பா. உம்முடைய கரத்தில் சத்துவமும் வல்லமையும் உண்டே. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்காங்களோ அவங்களுக்கு சத்துவத்தை கொடுங்க. யாரெல்லாம் பலவீனப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பலத்தை கொடுங்க, வல்லமையை கொடுங்க, மேன்மைப்படுத்துங்க, உயர்த்துங்க, கனப்படுத்துங்கப்பா. எல்லாமே உம்முடைய கரத்தில் தானே இருக்குதப்பா. நீரே எல்லாவற்றுக்கும் உயர்ந்த தேவன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களையும் ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க, உயர்த்துங்க. எல்லா மகிமையும் ஒருவருக்கே நாங்கள் கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. உமக்கே மகிமையான நாமத்தை துதிக்கிறோம் இயேசு சுவாமி. நீர் பெரிய காரியங்களை செய்து குடும்பங்களை ஆசீர்வதித்து உங்க திருநாமத்தை உயர்த்துங்க. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.